Title sponsor Srivarma's wellness, அனைத்து நோய்களுக்கும் ஆயுர்வேத மருத்துவம். Powered by Salem S S travels, exploring with us. Location partner Monolith research and training centre. Furniture partner Lavish furnitures. மிக்க நன்றி ஐயா. ஏற்ற இறக்கமாகவே என்னுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடமாவது எப்படி அமையும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கான பொது பலன்கள் என்னென்னு பார்க்கலாம். டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ அவர்கள், துலாம் ராசிக்கு எப்படி அமைய இருக்கு?
துலாம் ஏழாம் இடம் ஒரு வெற்றியை நோக்கி போகக்கூடிய ஒரு ராசி. அங்கே வந்து பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம். பெண்கள் பார்த்தீங்கன்னா துலா ராசியில் இருந்தால் ரொம்ப ஒரு தைரியமாக இருப்பாங்க, எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிற தைரியம் அது எப்பவுமே அவங்கக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். போன வருடங்களாகவே நீங்கள் கஷ்டப்பட்டு சில விஷயங்கள் நீங்கள் சாதிச்சிருப்பீங்க. அதோடைய திருஷ்டி தாக்கம் கண்டிப்பாக உங்களை வந்து இது வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால மன அரு அழுத்தம், ஒரு குறைபாடு, குடும்பத்தில் சில ஒற்றுமைகள் இல்லாமல் இருக்கும். இந்த வருஷம் அற்புதமான ஒரு வருஷம். ஏன்னா குருவுடைய பார்வை உங்களுடைய ரெண்டாம் இடத்துக்கு இருக்குது. உங்களுடைய துலா ராசிக்கு அப்படி பார்த்தீங்கன்னா குரு பத்தாம் இடத்துல தொழில் நல்லா இருக்கும், தனம் தேடி வரும், உங்களுடைய பிரச்சனைகள் விடிவுக்கு ஒரு வரும், கடன் தொழிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. உடல் வலிமை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். மன சோர்வு உங்களுக்கு உண்டாகும். இதை நீங்கள் செய்ய வேண்டியது மாரியம்மன் அந்த வழிபாடு நீங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் நல்லா ஒரு ஜொலிக்கக்கூடிய ஒரு மகாலட்சுமி, லக்ஷ்மி நரசிம்மர், மகாலட்சுமி இவங்களை தான் நீங்கள் வந்து போய் பார்க்கணும். அதன் மூலியமாக தான் உங்களுடைய தேகம், ஆற்றல் இதெல்லாமே வந்து ஒரு நல்ல பிரபஞ்ச சக்தியோடு ஒன்றி போகும். உங்கள் வீட்டின் அருகாமையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை நீங்கள் வழிபடுவது மிக சிறந்த விஷயங்கள். இப்போ வரக்கூடிய புது கார்கள் வாங்கக்கூடியதோ இல்லை வீடுகள் புதுப்பிக்கிறதோ உங்களோட கிட்ட இருக்கக்கூடிய பழைய விஷயங்கள் புது விஷயமாக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த துளாராசிக்கு இருக்கு. உங்களை சார்ந்த மகன், உங்களை சார்ந்த இருக்கக்கூடிய குடும்பத்துக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த வருஷம் இருக்கு. உங்களுக்கு இடுப்பு சார்ந்த பிரச்சனையும் வயிறு சார்ந்த பிரச்சனையும் நீங்க கவனமா இருந்துட்டீங்கன்னா அதுல இருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு யோ அமைப்பு இருக்கு.
மிக்க மகிழ்ச்சி. மணிமுருகேசன் ஐயா, உங்களுடைய பார்வையில துலாம் ராசிக்கு இந்த வருடம் எப்படி அமைய இருக்கு?
துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இது நாள் வரலும் தடைபட்டு வந்த காரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அதே சமயத்தில் வண்டி வாகனங்கள் வாங்கலாம், இந்த மாதிரி முயற்சிகள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அதுவும் வந்து கைகூடக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. எப்போவுமே கோபத்தை கைவிடுவது ரொம்ப ரொம்ப அவசியம். கோபம் அதிகமாக பட்டோம் அப்படின்னா நிச்சயமாக பொருளாதார இழப்புகளை நம்மளால் வந்து ஏற்படுத்திக்க முடியும். அதனால் கோபத்தை கைவிடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே சமயத்தில் அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்கள்லையுமே வந்து இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லக்கூடியதான் இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். அது இவங்க இன்னும் கொஞ்சம் கவனமாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய லைஃப்பில் அடுத்த லெவலுக்கான விஷயங்கள் ரொம்ப எளிமையாக நடக்கும். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி வந்து உடல் நலத்தில் ஏகப்பட்ட கோளாறுகள்லாம் இருந்திருக்கும். இந்த கோளாறுகள்லாம் சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் வந்து நீங்கிறதுக்கு இறை வழிபாட்டை மேற்கொள்ளணும். மனக்குழப்பங்கள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினாலே நம்ம செய்யக்கூடிய செயல்களில் ஒரு விதமான தடுமாற்றமும் பதட்டமும் காரிய தடைகளும் நிறைய இருந்துகிட்டு இருந்திருக்கும். அந்த மன தடுமாற்றங்கள் விலகிறதுக்கான ஒரு காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய முயற்சிகளுக்கு மற்றவங்களுடைய சப்போர்ட் ஈஸியாக கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் ஒரு சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா எல்லாமே கைகூடி வரக்கூடிய காலகட்டங்களில் உடல் நலம் சரியாக இல்லை அப்படின்னா நம்மளால் வந்து அதை முழுமையாக அடைய முடியாது. அப்போ உடல் நலத்திலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் இறைவனுடைய நம்பிக்கை, அதாவது நேர்மையாகவும் நம்பிக்கையாகவும் நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா எந்த ஒரு செயல்களுமே ஒளிவு மறைவு இல்லாமல் நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள்ல எந்த விதமான சிக்கல்களும் இல்லாமல் கரெக்டாக நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இறை வழிபாடும் உடல் ஆரோக்கியத்தையும் கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னாவே இந்த ஆண்டு உங்களுக்கு சுபிட்சமான ஒரு ஆண்டாக அமையும்.
மிக்க நன்றி ஐயா. டாக்டர் முகுந்தன் முரளி ஐயா, நீங்க சொல்லுங்க, துலாம் ராசிக்கு இந்த வருடத்திற்கான சாதக பாதகங்கள் என்னென்ன?
பொதுவாக துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் எண்ணமும் குடும்ப சுகமும் மகிழ்ச்சியும் எண்ணம் கொண்டவர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்துமே வந்து மற்றவர்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட குறைகளை சொல்லி மற்றவரோட குறை கேட்கறது, மற்றவங்கள்ட்ட போய் நீங்கள் குறை சொல்றது, இது எல்லாமே உங்கள் வாழ்க்கைக்கு பின்விளைவுகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால இந்த விஷயத்துல வந்து நீங்கள் எப்பயுமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். அதே போல துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு ரொம்ப அற்புதமான தொழில் அமைப்பாற்றெல்லாம் உருவாக்கி கொடுக்கும். பழைய கடன் பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி செய்யறதுக்கு புதிய வருமான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதாரத்துக்கான ஒரு உத்வேகத்தையும் இரட்டிப்பு வருமானங்கள் பெறுவதற்கும் புதிய வருமானங்கள் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய காலகட்டங்களுக்கு உங்களுக்கு அமைய போக இருக்கின்றது. குறிப்பா சொல்ல போனா சனி பகவான் உச்சமாகக்கூடிய ராசி இந்த துலாம் ராசி. இந்த ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறனால அரசாங்க உத்தியோகத்துக்கோசரம் முயற்சி பண்ணி காத்து கொண்டு இருப்பவர்கள், பல தடைகள் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த டைம்ல நல்ல ஒரு வெற்றிகள் காத்து கொண்டு இருக்கின்றது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, கௌரவம், மதிப்பு, மரியாதை எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு கூடி வரக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆன்மீகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், அதே மாதிரி ஆன்மீகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய தொழில் மட்டுமல்ல அதிலே நல்ல ஒரு வாய்ப்புகளும் பொறுப்புகள் எல்லாமே தேடி வந்து அமைச்சு கொடுக்கும். துலாம் ராசிக்காரர்கள் இந்த வருடத்துல நிறைய ஆன்மீக யாத்திரைகள் செல்வதற்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை மனதிற்கு மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாண்டாக இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டுகள் உருவாக இருக்கின்றது. அதே போல இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு நல்ல முறையில முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுப்பதற்கு உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, சிறப்பான ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஷெல்லி சார், துலாம் ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எப்படி அமைய இருக்கு?
வாராகி வழிபாடு, அதே போல் வந்து அலர்ஜி, அதே போல் வந்து ஜாயிண்ட் பெயின்ஸ், இதை நீங்கள் பார்த்து தான் தீரும். சனி உச்சம் பெறக்கூடிய ராசி. உடற்பயிற்சி செய்தாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை தீர்ந்துடும். சனி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு இருக்குது. சும்மா ஏதாவது அது நடக்கலை இது நடக்கலைன்னு வருத்தப்பட்டால் உங்கள் மேலே தான் தப்பு. தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். மன வருத்தத்திலேருந்து வெளியில் வந்து எல்லாமே நன்மை ஏற்படும் நம்புங்க. சனி உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடியவன். அவன் வந்து இந்த வருஷம் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தேழுக்கு நீங்கள் தான் கிங்கு. எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு, பழைய கடன்கள் பைசல் செய்யக்கூடிய அமைப்பு, தொழிலில் ஏற்றம் பெறக்கூடிய அமைப்பு, வாக்குஸ்தானத்தை குரு பார்ப்பதனால் தனம் வரக்கூடிய அமைப்பு, திருமண தடைகள் போகக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் சந்தோஷம் காணப்படக்கூடிய அமைப்பு, தாய் வழி உறவு தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. அதே சமயம் தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் எல்லாம் காணப்படும். படிப்பே வரல அப்படின்ற மாணவர்கள் கூட திடீரென்று நல்லா படித்து வேறு வேறு தொழிலுக்கு வேறு வேறு ஃபீல்டுக்கு கிங்கு மாதிரி போவார்கள். அடிமை தொழிலிருந்து எப்படி தான் நான் வாழப்போகிறேன் என்று கஷ்டப்பட்டிருந்தவர்கள் திடீர் முதலாளி ஆவார்கள். திடீர் குட்டி அம்பானி ஆகக்கூடிய ராசி துலா ராசிக்காரர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக மொத்தத்தில் அற்புதமான காலகட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறது. அறுவடை செய்து கொள்வதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். வாராகியை விடாமல் பிடித்து கொள்வது மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகள் விஷயத்தில் சிறிது சங்கடங்கள் காணப்படலாம். அதற்கு அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய நாற்பதாவது பாடல், ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல், எழுபத்தஞ்சாவது பாடலையும் நூற்பயன் என்று சொல்லக்கூடிய ஆத்தாலை எங்கள் அபிராமி வள்ளி அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம் பூ நிறத்தாலை பூ காத்தாலை அங்கு சம பாசம் குசும்பும் கரும்பும் அங்கே சேர்த்தாலை முக்கணி தொழுவோருக்கு ஒரு தீங்கில்லை என்று முடிப்பதும் விசேஷத்தை தரும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பொதுவான பலன்களை நம்ம பார்க்க போறோம். கல்வி, விவசாயம், அரசியல், விஞ்ஞானம், இப்படி பல துறைகள்ல குறிப்பா தங்கம், வெள்ளி முதலீடு, தொழில், இது மாதிரி பொதுவான பலன்களை நம்ம யதார்த்த ஜோதிடர் செல்வி ஐயா அவர்கள் இப்ப நமக்காக சொல்ல.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கிரக சூழ்நிலைகளில் பெரிய சூழ்நிலை மீனத்தில் சனி இருப்பதும், ராகு கும்பத்தில் இருப்பதும், கேது சிம்மத்தில் இருப்பதும் இந்த ஆண்டு முழுவதும் இருந்தாலும் நடுவில் குரு வந்து உச்சம் பெறுகிறார். குரு உச்சம் பெறக்கூடிய காலகட்டத்தில் குரு வீட்டை பார்க்கிறார். எனவே இப்போ தங்க விலையெல்லாம் திடீர்னு குறைஞ்சு கிரிஞ்சு இருந்தாலும் அந்த தங்கத்தில் போடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். வெள்ளியில் வந்து நீங்கள் போடுறதோட தங்கத்தில் வந்து கொஞ்சம் அதிகமாக போடுங்க, வெள்ளியில் ஓரளவு போடுங்க. அதே சமயம் நிலம் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் கண்டிப்பாக ஏறும். அஞ்சு லட்சத்துக்கு பத்து லட்சத்துக்கு ரெண்டு லட்சத்துக்கு கூட கிடைக்கும் சில இடங்களில். அதெல்லாம் வாங்கி கொள்ளுங்கள். வறட்சியான பூமிகள் டெவலப் ஆகக்கூடிய காலகட்டம். இந்த வறட்சி பூமிகள்லாம் இனி வந்து வசந்தத்தை பெறும். அறுபது ஆண்டு காலத்துக்கு மேல் வர வறட்சியாக இருக்கிறது. நூறு ஆண்டு காலமாக பஞ்சம் விரித்தாடக்கூடிய இடமெல்லாம் டெவலப் ஆகும். நோட் பண்ணி வைத்துக்கொள்ளும். உலகத்தில் வெளிநாடுகளில் வேலை செய்பவர்களெல்லாம் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். வேலை வாய்ப்புகள் என்றைக்கு வேணுமானாலும் காலியாகிட்டு வீட்டுக்கு கிளம்ப சொல்வார்கள், உடனடியாக வெளியேற சொல்வார்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கும் யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு காணப்படும். எனவே கடகராசியில் இருப்பவர்கள் அரசியலில் விஜய் வந்திருக்கிறார். அவர் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஓட்டு சதவீதத்தை மக்களிடத்தில் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அவருடைய ஓட்டு சதவீதத்தால் கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் ஏற்படும். இதெல்லாம் வந்து புரட்சிகரமான மாற்றங்களாக காணப்படும். தமிழ்நாடு பல வருடங்களுக்கு பிறகு இந்த கூட்டணி ஆட்சி வந்து யார் ஜெயித்தாலும் கூட்டணி என்ற நிலைமைக்கு வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். நான் ஒரு அரசியல் கட்சியில் இருப்பதனால் இப்பொழுதே வந்து இவர்கள் ஜெயிப்பார்கள் அவர்கள் ஜெயிப்பார்கள் என்று சொல்வது தவறாகிவிடும். ஏனென்றால் குரு வக்கரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம்.
நம்மளுடைய பிரசன்ன ஜோதிடர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ அவர்கள்.
இப்போ ஒவ்வொரு வருஷமும் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் வந்து சரி விகிதத்தில் இருக்கும். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்றங்கள் அதிகமாக இருக்கு. பண தட்டுப்பாடுகள் குறைந்து ஒரு பண ஏற்றம் எல்லாருடைய மக்கள் இடத்துலையும் வந்து பணங்கள் கொஞ்சம் நல்லா ஒரு புழங்கக்கூடியது, கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடியதெல்லாம் இருக்கு. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவம் அப்படிங்கக்கூடிய ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொருத்தரும் ஒரு மருத்துவத்தில் வந்து சிக்கிக்குவீங்க. அதனால உடல்ல வந்து நல்ல ஒரு ஆரோக்கியம் தேவை, உடலை கவனம். அந்த கவனக்குறைவினால் கண்டிப்பாக நீங்கள் சில விஷயத்துல வந்து எல்லா ராசினருமே கண்டிப்பாக நீங்கள் சிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்தது விவசாயமும் பேங்க் சம்மந்தப்பட்டது. இப்போ பேங்க்ல இருக்கக்கூடியதவங்களாம் நாங்கள் என்ன எக்ஸாம் எழுதினாலும் அதில் நாங்கள் பாஸ் ஆகலை, அடுத்த கட்டத்துக்கு உயர்வுக்கு போகலைன்னு சொல்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக இந்த சித்திரை மாதத்துக்கு அப்புறமா புது கணக்கு மாதிரி ஒரு புது உயர்வு உங்களுக்கு நிச்சயம் உண்டு. சில வழிபாடுகள், உங்கள் குலதெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நீங்கள் எந்த தெய்வத்தை நீங்கள் கும்பிட்றீங்களோ இல்லையோ, உங்களுடைய குலதெய்வமும் அருகாமையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வம் தான் உங்களுடைய பலம்.
நன்றிமா. தாந்திரிக சக்கரவர்த்தி டாக்டர் மணி முருகேசன் ஐயா அவர்கள் வியாழக்கிழமை மார்கழி பதினேழு தொடங்கக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டிற்கான பொதுவான பலன்கள் சொல்லுங்களேன்.
பன்னிரெண்டு ராசிக்காரர்களுமே மிகப்பெரிய யோகமாக இருந்தாலும் கூட இந்த மேச ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள் வந்து கொஞ்சம் இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் உடல் ஆரோக்கியத்தை அவங்க கவனமாக பார்த்துக்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியம். அதே சமயத்தில் நீங்கள் வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக இருக்கிறதும், எதிர்பாலினங்களால் வரக்கூடிய நட்புகள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப அவசியம். அதே சமயத்தில் எல்லா இடங்களையும் தேவையில்லாத முதலீடுகளை போடுறதை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இயற்கையை வந்து இயற்கையால் ஏற்படக்கூடிய சீற்றங்களுக்கு தகுந்தாற் போல் உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா மழை அதிகமாக இருக்குது, காற்றினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது, அது வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. இதற்கு தகுந்தாற் போல் இயற்கையை வந்து நம்ம எந்த அளவுக்கு இப்போ சரியான முறையில் பராமரிச்சுட்டு போகிறோமோ அந்த அளவுக்கு வந்து இயற்கை நமக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அதனால் வந்து எல்லா காலகட்டங்களையும் நம்மளுடைய சூழலுக்கு தகுந்தாற் போல் நம்மளை தயாராக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இறை வழிபாட்டின் மூலமாக, உடல் ஆரோக்கியத்தை பேணுவதன் மூலமாகவும் எல்லா விதமான வெற்றிகளையும் ரொம்ப எளிமையான முறையில் நம்ம அடைஞ்சிக்கலாம்.
நல்வாழ்த்து ஜோதிடர் டாக்டர் முகுந்தன் முரளி ஐயா அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திற்கான பொது பலன்களை இப்ப நமக்காக சொல்ல போறாரு. சார்.
பொதுவா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து மக்களிடத்துல அதிகமாக பேசக்கூடிய ஒரு பொருளாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து தங்கம், வெள்ளி. இது ரெண்டுமே விலை உயர்வுகள் அதி அடிக்கடி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றல், வரலாற்று சாதனைகள் செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு வெள்ளிக்கும் தங்கத்துக்கும் உண்டு. அதுவும் குறிப்பா நம்ம வெள்ளியெல்லாம் இவ்வளவு வருமானம் எதிர்பார்த்திருக்க மாட்டோம். அதெல்லாம் தாண்டி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புகள்லாம் இந்த நேரத்துல உருவாகும். அதே நேரத்துல இந்த தங்கம் வெள்ளி மட்டும் இல்ல, பெட்ரோல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சில வரிகள்லாம் குறைக்கப்பட்டு அதோட விலைகளும் குறைப்பதற்கான வாய்ப்பு சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும்.